சிறு குடும்பம் சீரான வாழ்வு, சிந்தித்து செயல்படும் மனிதா. மக்கள் தொகை என்பது சமூகவியலில் மனிதர்களின் எண்ணிக்கையை குறிப்பதாகும். மக்கள் தொகையின் நன்மைகளோ தமிழ்நாட்டின் மக்கள் தொகையோ ஆறு கோடிகள், இந்திய நாட்டின் மக்கள் தொகையோ நூறு கோடிகள். மனிதனை மனிதன் சாப்பிடும் முன்னே தடுத்து நிறுத்துங்கள். உங்கள் அரிசியில் உங்கள் பெயருண்டு உழைத்தே உண்ணுங்கள். குழந்தாய் குழந்தாய், இது போட்டி உலகம் போட்டி போட்டு முந்திவிடு.
மகளிர்க்கான மாபெரும் பேச்சுப் போட்டி புதுமை பெண் அறக்கட்டளை, கேத்ரின் வின்சி, அனுமந்தராயன்கோட்டை.
தூக்கி பள்ளியில் இன்று பயிலும் பையன் தான் நாடு காக்கும் தலைவனாய் நாளையாக போகின்றான். தித்திக்கும் தென் தமிழாய் திக்கட்டும் பரவட்டும் முத்தமிழ் தாய்க்கு என் முதற்கண் வணக்கங்கள். எதிர்கால பேய்க்குளத்தில் எதிர்நீச்சல் போட்டு நித்தம் நான் பேசிட எழுதிட பேதமை புரிந்திட. நடுவர் அவர்களே, ஆசிரிய பெருமக்களே, வருங்கால தூண்களே, எதிர்காலம் நீங்களே, என் அன்பினிய மாணவ செல்வங்களே, ஆன்றோர்களே, சான்றோர்களே, என்னை போன்றோர்களே, வையகமே வானகமே, என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் என் தமிழகமே, உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் காலை வணக்கம் ஆகட்டும் என்று கூறி என் தலைப்பிற்குள் நுழைகிறேன். தாருங்கள் தங்களது காதுகளை. இந்த மேடையில் நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்போ மக்கள் தொகை பெருக்கம் நன்மையா தீமையா? மக்கள் தொகை பெருக்கத்தில் நன்மைகளும் உள்ளன, தீமைகளும் உள்ளன. மக்கள் தொகை பெருக்கத்தில் முதலிடத்தை பிடித்திருப்பது சீனா, இரண்டாவது இடத்தை பிடித்திருப்பதோ நம் இந்தியா, மூன்றாவது இடத்தில் அமெரிக்கா இருக்கிறது. மானிடராய் பிறத்தல் அரிது என்பார்கள். ஆனால் இந்த காலகட்டத்தில் மானிடராய் பிறத்தல் என்பது எளிது என்றுதான் சொல்ல வேண்டும். பெருகி வரும் மக்கள் தொகையை குறைக்கும் நோக்குடன்தான் ஆண்டுதோறும் ஜூலை பதினொன்றாம் தேதியை உலக மக்கள் தொகை தினமாக நாம் கடைபிடித்துக் கொண்டிருக்கின்றோம். கண்டங்கள் ஏழு கண்டு நீ வாழு, கண்காதிரண்டு, கையிரண்டு கால் இரண்டு, மூன்றாவதாக ஒன்று விசித்திரமானதொன்று. ஒன்று பெற்றால் ஒளிமயம், இரண்டு பெற்றால் இன்பமயம், அதிகம் பெற்றால் அல்லல்மயம், அவதியுறும் இவ்வுலகம். இன்னும் ஒன்று வேண்டுமெனில் தென்னங்கன்று பனங்கன்று நட்டு வைத்து வாழ்ந்து பார். இன்னும் ஒன்று வேண்டுமெனில் தென்னங்கன்று பனங்கன்று நட்டு வைத்து வாழ்ந்து பார். பிள்ளை ஊற்றா கஞ்சியினை உனக்கு தென்னங்கன்று ஊற்றிடுமே. மக்கள் தொகை பெருக்கமோ காடுகளின் சுருக்கம், முதியோர் பெரியோர் என்று பாராமல் முத்திரை போடும் நோய்கள். சிறு குடும்பம் சீரான வாழ்வு, சிந்தித்து செயல்படும் மனிதா.
மக்கள் தொகை என்பது சமூகவியலில் மனிதர்களின் எண்ணிக்கையை குறிப்பதாகும். மக்கள் தொகையின் நன்மைகளோ ஏராளம், தீமைகளோ தாராளம். முதலில் நன்மைகளை கூறுகிறேன். வளர்ந்து வரும் சமுதாயத்தை வளர்த்தெடுக்க போவது வருங்கால சந்ததியினரே தவிர வளர்ந்து வந்த சந்ததியினர் கிடையாது. அளவாய் பெத்தெடுத்து அனாதையாய் வாழ்வதை விட கூட நாலு சேர்த்து பெத்தெடுத்து ஒரே குடும்பமாய் வாழ்ந்து வந்தால் வருங்கால தலைமுறைக்கும் நம்மை வளர்த்தெடுக்கும் தலைமுறைக்கும் என்றுமே பெருமையே. அதே போல அளவோடு வாழ்ந்து வந்து அளவோடு உண்டு குடித்து எதையும் நாம் மாறி செல்ல போவதில்லை. கால்வாசி என்றாலும் என் குடும்பம் என் மக்கள் என நினைத்து வாழ வேண்டும். இவ்வாறு நன்மைகள் இருந்தாலும் தீமைகள் தாராளமாய் போய்கொண்டே இருக்கின்றன. பிலிப்பை சாகாடு அச்சுரா அப்பண்ணம் சால மிகுத்துப்பை. சிறிய மயில் தொகை ஆனாலும் அளவுக்கு அதிகமாக வண்டியில் ஏற்றினால் அதன் அச்சாணி அவிழ்ந்து சரிந்துவிடும். அதே போலத்தான் நம் பூமியும் ஓரளவுதான் தன் பாரத்தை தாங்க முடியும். முப்பது கோடி முகமுடையார் முகமே புறம் ஒன்றுடையார் இவர் செப்பு மொழிவது நச்சுடையார் என்று சிந்தனை ஒன்றுடையார் என்று பாரதியின் வாக்கு பொய்யான காலம் இது. முப்பது கோடி முகங்கள் என்று நூத்தி முப்பது கோடியை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கின்றன. உலகிலேயே மக்கள் தொகை பெருக்கத்தால் தான் இயற்கை சீரழிவு ஏற்படுகிறது. மக்கள் தொகை பெருக்கத்தால் தான் காடுகள் அழிக்கப்படுகின்றன. மக்கள் தொகையை குறைப்பது அரசின் கடமை மட்டுமல்ல, நாம் ஒவ்வொருவரின் தலையாய கடமையாகும். மக்கள் தொகைக்காக பாட்டு கூட இருக்குது. என் தமிழ்நாட்டின் மக்கள் தொகையோ ஆறு கோடிகள், இந்திய நாட்டின் மக்கள் தொகையோ நூறு கோடிகள். மனிதனை மனிதன் சாப்பிடும் முன்னே தடுத்து நிறுத்துங்கள். உங்கள் அரிசியில் உங்கள் பெயருண்டு உழைத்தே உண்ணுங்கள். குழந்தாய் குழந்தாய் இது போட்டி உலகம் போட்டி போட்டு முந்திவிடு என்றெல்லாம் பாடல் வரிகள் கூட எழுதியுள்ளன. நம் இந்திய நாட்டிலே மக்கள் தொகை ஓசோனில் ஓட்டை, இது முட்டாள் மனிதனின் சேட்டை. ஓசோனில் ஓட்டையை நம்மால் அடைக்க முடியாது, அதை பெரிதாக்காமல் நம்மால் காக்க முடியும். நண்பர்களே, நம் இந்திய நாட்டிலே மக்கள் தொகை பெருக்கத்தால் நாற்பத்தி ஒரு சதவீத காடுகள் அழிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. நமக்கெல்லாம் ஒரு ஆசை இருக்கும், நமக்கெல்லாம் கார் வாங்கணும்னு ஆசை இருக்கும், நம்ம அண்ணே அண்ணே தம்பிக்கெல்லாம் பைக் வாங்கணும்னு ஆசை இருக்கும். இதுல இருந்து வெளியில வர புகை இருக்கு பாருங்களே, அதுக்கெல்லாம் நம்ம உயிரை வாங்கணும்னு ஆசை இருக்கும். மக்கள் தொகை பெருக்கத்தினால் தானே வாகனங்கள் உற்பத்தி அதிகரிக்கிறது. வாகனங்களின் உற்பத்தி அதிகரிப்பதனால் தானே விபத்து ஏற்படுகிறது. விபத்தின் காரணமாகத்தானே குளிர்சாதன பெட்டியின் உற்பத்தி அதிகரிக்கிறது. இவற்றின் உற்பத்தி எல்லாம் அதிகரிப்பதனால் தானே இவற்றில் இருந்து வெளியேறும் வாயுவின் உற்பத்தி அதிகரிக்கிறது. வாயுவின் உற்பத்தி அதிகரிப்பதனால் தானே ஓசோனில் ஓட்டை ஏற்படுகிறது. ஓசோனில் ஓட்டை, இது முட்டாள் மனிதனின் சேட்டை. ஓசோனில் ஓட்டையை நம்மால் அடைக்க முடியாது, அதை பெரிதாக்காமல் நம்மால் காக்க முடியும். நண்பர்களே, இது நாம் வாழும் பூமி. தாய்க்கோர் பிரச்சனை என்றால் அதை காப்பது மகனின் கடமை. அதுபோல நம் பூமி தாய்க்கோர் பிரச்சனை என்றால் அதை காப்பது மகளாகிய மகனாகிய நம் ஒவ்வொருவரின் கடமையாகும். பூமி தாயை, நம் தாயை மக்கள் தொகை என்னும் பெரிய அரக்கனிடம் இருந்து காப்போம். மரங்கள் இல்லையே மழைக்கு யாரிடம் மனு கொடுப்பது? காற்றை யார்தான் சலவை செய்வது? சிந்தித்து பார் மனிதா. மரங்கள் இல்லையே மழைக்கு யாரிடம் மனு கொடுப்பது? காற்று இல்லையே காற்றுக்காக யாரிடம் சலவை செய்வது? சிந்தித்து பார் மனிதா. பேச பழக்கிய என் மாதாவுக்கும், என் பேச்சு பிழையை நீக்கிய என் பிதாவுக்கும், என்னிடம் பேச்சு நாகரிகத்தை கற்றுக் கொடுத்த என் குருவிற்கும், இந்த மேடையிலே எனக்கு வாய்ப்பு கொடுத்த என் தெய்வத்திற்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். Aim the star and shoot the tree. நீ நட்சத்திரத்திற்கு குறிவை, மரத்தை சுட்டாலும் பரவாயில்லை, குறிவைப்பதுதான் முக்கியம். நான் நட்சத்திரத்திற்கு குறிவைத்தேன், சுட்டது மரமா நட்சத்திரமா என்று நடுவர் அவர்களுக்கு தான் தெரியும். எனக்கு இந்த மேடையிலே பேச வாய்ப்பளித்தமைக்கும் என் பேச்சு மொழியை கேட்ட உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றிகள். நன்றிகள்.